நமோ ஹிமாலயா. ஒரு சில பேர் நம்ம சொல்றதை எதையுமே கேட்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்றது? லைஃப் விட்டு அப்படியே துரத்திடலாமா? உண்மையை சொல்லணுமா இல்லை பொய் சொல்லணுமா? ஒரு அளவு எல்லாத்தையுமே நம்ம சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம், அவங்க அதை கேட்கல, அது கேட்குறபடி நீங்கள் சொல்லணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதை வந்து தெளிவாக எடுத்து சொல்கிற மாதிரி அளவுக்கு உங்களுக்கு உண்டான வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட், ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். அவங்களோடதையும் நீங்கள் கேட்கணும். இதெல்லாம் பண்ணணும். வந்தோம், பேசினோம், அப்படியே கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. இது ஏன் நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து எல்லாரோடத்துக்கும் எல்லாமே ஒத்து போயிடாது. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொல்றது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க சொல்றது ஒரு மாதிரி இருக்கும். கூட வச்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க எந்த அளவுக்கு உங்க கூடவே டிராவல் பண்றாங்கன்றது இருக்கு, எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையோட கலந்துருக்காங்க அப்படின்றது இருக்கு. சும்மா ஹாய் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னா அவங்க இருக்கிறது ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். அவங்கள வெட்டி விடுறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கரெக்டு தானே? ஆனால் ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுறவராக இருக்கட்டுமே, அந்த டைமில் ஒருவேளை நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு ஒத்து வரல, அவங்க வேற ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் இப்பவும் சொல்கிறேன், கரெக்டான விஷயத்த நீங்கள் எடுக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவு இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சமாச்சும் ஞான பாதையில செயல் பண்ற ஒரு ஆளா இருக்கணும். ஏன் அப்படின்னா தப்பு எது சரி எதுன்னு தெரியாம நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெளிவா தெரியணும், நான் சொல்றது கரெக்டு தான் அப்படின்றது. அப்படி இருந்தா மட்டும் அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை தூக்கி போடுறதுல ஒரு தப்பும் கிடையாது. அது எப்பேற்பட்ட ஒரு லாங் டேர்ம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை இப்போதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் பண்ணதா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் வரும், எந்த எல்லா விதத்துலேயும் வரும். பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை சிப்ளிங்ஸ், சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஸில் நம்ம அதாவது சொந்தக்காரங்களோடது இருக்கலாம். எல்லாருக்கும் எல்லாமே ஒத்து போகாது. அதுக்காக எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி வாழன்னு நான் சொல்லலை, வாழலாம். ஆனால் அதுதான் திருப்பியும் சொல்கிறேன், இப்போ ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க வந்து உங்க கூடவே வர்றாங்க, எல்லாத்துக்கும் கூடவே வர்றாங்க. நான் என்ன அதாவது நீங்க என்ன விஷயம் செய்யறதா இருந்தாலும் அவங்க பார்வையில இருக்கீங்க.
எல்லாமே அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும், இல்லை எல்லாமே அந்த கவர்னன்ஸ்குள்ளேயே இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அவங்க பண்ணுறது தப்பு, பிடிக்கலை அப்படின்ற ஒரு பட்சத்தில் உங்கள் வாய்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணலாம். உங்கள் வளர்த்தவங்களாவே இருக்கட்டும், நீங்கள் உங்கள் வாய்ஸை நீங்கள் ரைஸ் பண்ணணும். உண்மை என்னன்னு நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறனால உங்களுக்கு எந்த அவார்டும் கொடுக்க போகிறது இல்லை. இப்படி ஒரு வேளை நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இப்படி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், அதான் எந்த ஒரு ஷிப்பையும் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்கள் ஷிப் சிங்க் ஆயிரும். அதாவது எப்படி சொல்கிறது, உடஞ்சி தண்ணிக்குள்ளே போயிடும். டைட்டானிக் கப்பல் மாதிரி திடீர்னு ஒரு நாள் வந்து ப்ரோக் ஆகி அப்படியே திருப்பி கடலுக்குள்ளே போயிடும். இது தேவையா உங்களுக்கு? நம்ம லைஃப்பில் ஒரு சில பேர் அந்த மாதிரி நம்ம கூடவே இருப்பாங்க. நல்லதுன்ற பேரில் அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் வந்துட்டு பேசி நீங்கள் சொல்லிடுங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்துட்டு புரியல, பிடிக்கல, எனக்கு வேண்டாம், நான் சொல்கிறதும் உங்களுக்கு புரியல அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பேசிடுங்க. மண்டே மண்டே ஆட்டிட்டு யாருக்காகவோ வாழாதீங்க. அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அதுவே உங்களை தப்பாக போகவும் வழி செய்துவிடும். எல்லாருமே வந்து இந்த மாதிரி மண்டையை ஆட்டிட்டு ஏதாவது ஒரு அதாவது கோடியில் ஒருத்தவங்க தான் வந்து நல்லவனா இருக்க முடியும். இது பின்னாடி ஒரு பெரிய ஒரு செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸே இருக்கு. இது உங்க வாழ்க்கை முறையே பாதிச்சிரும். நீங்க பேசுற விதங்களா, வார்த்தைகள் விடுறது, அப்புறம் நாளை பின்னும் நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பாதிச்சு ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். கண்ணா பின்னான்னு வாழ்ற மாதிரி இருக்கும். நாளைக்கு நீங்க ஒரு ஆளை வந்து நீங்க என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு, இல்லை நீங்க அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு அடிமை மாதிரி கவர்னன்ஸ் அந்த ஃபீலை நீங்க கொடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இது அப்படியே செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ் மாதிரி தான் நான் போய்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பேசிடுறது பெட்டர். உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில ஒன்று போவாதீங்க. தப்பா இருந்தாலும் ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்னை இது பண்ணவங்க, அவன் அந்த ஃப்ரெண்ட் வந்து என் கூடவே இருந்தான், என்னோட அப்ஸ்ல இருந்தான், என்னோட டவுன்ஸ்ல இருந்தான், ஸோ அதனால வந்து அவன் என்ன சொன்னாலும் ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வாழ்றேன். அப்படி இருக்காது. Once if you feel that is wrong, then it's wrong completely. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மைண்டுனா மனசு என்ன சொல்லுது, உள்ள ஆன்மா என்ன சொல்லுதுன்றதே உங்களுக்கு தெரியாது. ஹார்ட் என்ன சொல்லுது, மைண்ட் என்ன சொல்லுதுன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பிரிச்சு பார்க்க தெரியணும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை அவங்க செய்யறது தப்பு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மைண்ட் ஷட் ஆஃப் ஆயிடுச்சு, உங்கள் ஹார்ட் தான் பேசிகிட்டு இருக்கு, அவங்களுக்கு மைண்டு பேசிகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் எப்படி பேசணும்? புரியிற தன்மையில் பேசணும். அப்படியும் புரியலையா, it's okay, just leave the space. ஒரு விஷயத்த பெருசாக்கிட்டே அவங்களுக்காக நீங்கள் போகிறனால அவங்களும் திருந்த போகிறது இல்லை, உங்கள் வாழ்க்கையும் நாசமாக போயிடும்.
அப்புறம் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் உங்களுக்கே புரியும், இதை ஒருவேளை நான் அன்னைக்கு அவங்க பேச்சு கேட்காம இருந்திருக்கலாமோ, நான் என்னோட சுய முடிவில் இருந்திருக்கணுமோ, எனக்கு அந்த கட்ஸ் இருந்திருக்கணுமோ, நான் முன்னாடி போயிருக்கணுமோன்னு உங்களுக்கு தோணும். இதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வச்சுன்னு தான் சொல்கிறேன். இதெல்லாம் எப்படி வந்துட்டு நீ ஏதோ ஒரு புக்கில் படிச்சுட்டு வரியா இல்லை அப்படின்னா அப்படி இல்லை. நம்மளோட லைஃப் ஜேர்னியில், அதுவும் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் ஸ்டார்ட் பண்ணும் போது தான் ஒன்று ஒன்றா தெரிய வருது. இந்த மாதிரி யாராவது ஒரு வேளை இருக்கீங்கன்னா அதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் வந்து இதெல்லாம் எவ்ரிடே லைஃப்பில் நம்ம பார்க்க சந்திக்கிற ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? இப்போ கூடவே இருப்பாங்க, but they won't like what we are doing. Maybe we are following our heart and they are following their mind because they, I'm sorry, ஒருவேளை வந்து அவங்க வந்து ஃபுல்லாக மேட்ரிக்ஸ் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி அவங்க எதையோ நோக்கி ஓடலாம். நிறையா இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நீங்கள் செய்யலாம். பட் அதுலேருந்து காசு வராமல் இருக்கலாம். அதனால நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலையில வரும். இதெல்லாம் நிறைய இருக்குது. இதை அதுதான் சொல்கிறது, நம்ம தெளிவு கிடையாது. தெளிவாக இருந்தால் அந்த கேட் தானாக ஓப்பன் ஆகும். கொஞ்சமாச்சும் ஸ்டப்பானா இருக்கணும், தெளிவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு இதான் வேணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் இருக்கணும். அந்த மைண்ட் செட்டே இல்லை, ஏதோ ஏனோ தானோ வாழ்கிறோம், ஏனோ தானோ அவங்க பண்ண சொன்னாங்க இவங்க பண்ண சொன்னாங்க, என்ன பிடிக்கும்னே தெரியாது. அதுக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போய், ஃபேமிலிக்குள்ளே போய், ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே போய், அப்புறம் ஒரு நாள் செத்து போய், திருப்பியும் வந்து போய், இதே தான் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இது இடையில கார்மிக் பாயிண்ட்ஸ் வேறு ஆட் ஆயிரும். அப்புறம் எங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? சுத்தமாக ஒன்றுமே புரியாத கதவு மாதிரி ஆயிரும். இது உங்களுக்கு தேவையா? அதுக்கு அந்த கட்ஸை எடுத்துட்டு முன்னாடி போய் சொல்லுங்க, இது எனக்கு வேண்டாம், இது எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பயம்? அப்படி என்ன பண்ணிடுவாங்க? உங்களால உங்களை காப்பாத்திக்க கூட முடியாதா? முடியாதுன்னா விட்டுருங்க. அப்ப அதுலயும் பயம், எல்லாமே பயம். மரியாதை, சி மரியாதை வச்சு இங்க நிறைய கேம் பிளே ஆயிட்டே இருக்கு, சரியா? கண்டிப்பா நம்ம அதை பத்தி பேசணும். மரியாதை வந்து கொஷின் கேட்கறனால ம ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்றது அர்த்தம் இங்க இல்லை. இது யாரா வேணாலும் இருக்கலாம். ஒரு ஆறு வயசு குழந்தை அறுபது வயசு ஆளை கொஷின் கேட்கறனால அது மரியாதை இல்லாதத்தனமா நடந்துக்கிற விதம் அப்படின்னு சொல்றது அப்படி இல்லை. முன்னால புரிஞ்சுக்கோங்க, Respect should be gained and earned, சரியா? அதை வந்து நம்ம வந்து பிச்சைக்கு எடுத்து வா வாங்கக்கூடாது யாரும். ஏ எனக்கு நீ வந்து என் வயசுக்கு நீ மரியாதை குடு அப்படின்னு சொல்றது இது என்னது? இது காலர் தூக்கி விட்டு பிச்சை எடுக்கிறதா? இதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசணும். ஏன்னா இது இதை வச்சு நிறைய ஒரு மாஃபியா கேம் மாதிரி சுற்றி உங்களை போட்டு ஒரு ட்ராப் மாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வெளில வரணும். வந்தால் தான் தெரியும் உண்மை என்னன்றதே தெரியாமல் சுற்றிட்டே இருந்தோம்னா டைம் போய்கிட்டே இருக்குது. ஸோ மரியாதைன்றது வேற, கொஷின் கேட்குறதுன்றது வேற. இந்த அளவுக்கே ஒரு புரிதல் இல்லைன்னா எ- எதுவுமே ஒரு புரிதல் இல்லாம வந்து போயிட்டு இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்மளுக்கு எல்லாமே தப்பு தப்பா போதிச்சிருக்காங்கன்றது மட்டும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. நான் அதனாலயோ என்னமோ இங்க குதிச்சு உங்ககிட்ட எ- இது எத்தனை பேர் பாக்குறீங்க, I don't mind. You subscribe, I don't mind. You unsubscribe and leave the channel, I don't mind. But the thing is it, தயவு செஞ்சு இதில் கொடுக்கப்படுற ஏதாவது ஒன்று ரெண்டாவது உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்க. சும்மா பார்த்துட்டு போகிற வீடியோ இல்லை. இது என்ன டான்ஸ் வீடியோவா? இல்லை. உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான இது என் லைஃப்பில் நான் பார்த்தது. கண்டிப்பாக இதில் பத்தில் ஏதாவது ஒன்று கூட உங்கள் லைஃப்பில் நடக்காது, நடந்திருக்கும், நடக்கலாம். மூணு இருக்குல்ல, இல்லை எங்கேயாவது ஒன்று அப்ளை பண்ணி தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். மாட்டிக்காதீங்க. மாட்டினீங்கன்னா அது அப்படியே உங்களை உள்ளே இழுத்துரும், அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவனை நோக்கி பயணம் செல்லுங்கள். Become the light particle. மெய்யான ஆற்றலுக்கு புறப்படுங்கள். மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எஸ், மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மெய்யான ஆற்றலுக்கு போங்க, ஒளியை பாருங்க, மீதியெல்லாம் தானாக உங்களுக்கு புரியும். Sending you all love and light. Namo Himalaya.